அனைவருக்கும் வணக்கம். கண்கள் நல வகுப்பு நான்காவது நாள். இன்றைய வகுப்பில் பேட்ஸ் டெக்னிக் அப்படிங்கிற ஒரு முறை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த முறையை கண்டுபிடித்த நபருடைய பெயர் வந்து டாக்டர் பேட்ஸ். இவர் வந்து அமெரிக்காவை சேர்ந்த ஒரு மருத்துவராக இருந்திருக்காரு. இவர் தன்னுடைய மருத்துவமனைக்கு கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனையோடு ஒரு நபர் வராங்க, ஒரு நோயாளி வராங்க அப்படின்னா அவர்களுக்கு எப்படி சிகிச்சை கொடுப்பார் அப்படின்னா, நம்ம ஸ்னெல்லன் சார்ட் வகுப்பினுடைய முதல் நாள் ஸ்னெல்லன் சார்ட்டை பிரிண்ட் அவுட் எடுத்து சுவற்றில் ஒட்டி அதை வாசிக்க சொன்னோம் இல்லைங்களா? அந்த மாதிரி சுவற்றில் ஸ்னெல்லன் சார்ட்டை ஒட்டிட்டு அதை வாசிக்க சொல்லுவார். உதாரணமாக அஞ்சு வரிசை எழுத்துக்கள் இருக்குது அப்படின்னா அந்த அஞ்சு வரிசை எழுத்துக்களில் எத்தனை வரிசை சரியாக தெரியுது அப்படிங்கிறத வாசிக்க சொல்லுவார். இடது கண்ணை மூடிட்டு வலது கண்ணில் வாசிக்க சொல்லுவார், வலது கண்ணை மூடிட்டு இடது கண்ணில் வாசிக்க சொல்லுவார். உதாரணமாக ஒரு நபருக்கு மூன்று வரிசையில் இருக்கக்கூடிய எழுத்து வந்து தெரியுது, நான்காவது வரிசையில் இருக்கக்கூடிய எழுத்து சரியாக தெரியல அப்படின்னா என்ன செய்வார் அப்படின்னா உடனே கண்ணை மூட சொல்லுவார். இன்றைக்கி இருக்க ஆங்கில மருத்துவர்களாக இருந்தால் கண்ணாடி, அதுக்கு எந்த கண்ணாடி கொடுக்கலாம் அப்படிங்கிறத முடிவு செய்வாங்க. ஆனால் அவர் என்ன செய்வார் அப்படின்னா கண்களை மூட சொல்லுவார். எந்த வரிசை தெரியலையோ அதை மனசில் பதிஞ்சுக்கிட்டு கண்ணை மூட சொல்லுவார். கண்ணை மூடி ஒரு இரண்டு நிமிடத்துக்கு கண்களையே நல்லா கவனிங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லுவார். கண்களையே நல்லா கவனிக்க சொல்லிவிட்டு ஒரு இரண்டு நிமிடம் கழித்து கண்ணை திறந்து இப்போ உங்களுக்கு எத்தனை வரிசையில் இருக்கக்கூடிய எழுத்து அந்த ஸ்னெல்லன் சார்ட்டில் தெரியுது அப்படிங்கிறத கேட்பார். அப்படி கேட்கும்போது முன்னாடி நாலாவது வரிசையில் இருக்கக்கூடிய எழுத்து ஓரளவுக்கு மங்கலாக தான் தெரிஞ்சிச்சு, இப்போ ஓரளவுக்கு தெரியுது, முன்னாடியை விடவும் இப்போ கொஞ்சம் நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நாம் கண்களை மூடி கண்களையே நல்லா கவனிக்கும் போது கண்களுக்கு அதிகப்படியான ரத்த ஓட்டம் கிடைக்கிறது. பிராண சக்தின்னு சொல்லுவாங்க, வைட்டல் பவர். இந்த உயிர் சக்தி கண்களுக்கு அதிகமாக கிடைக்குது. கண்களுக்கு உயிர் சக்தி அதிகமாக கிடைக்கும்போது கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை நம்மால் குணப்படுத்த முடியும். கண் சார்ந்த பிரச்சனை வர்றதுக்கான ஒரு முக்கியமான காரணம் கண்ணில் உயிர் சக்தி குறைந்திருக்கிறது. அப்போது நம்ம கண்களை மூடி கண்களையே நல்லா கவனிக்கிறோம் அப்படின்னா நம்முடைய உடலில் உயிர் சக்தி கண்களுக்கு அதிகமாக கிடைக்குது. இப்போது இந்த பயிற்சியை செய்கிறோம், இதை செஞ்ச உடனே நம்முடைய கண் பிரச்சனை எல்லாமே முழுசாக குணமாயிடுமா அப்படின்னு கேட்டால், இப்போ நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அடுத்த இரண்டு நிமிடத்துக்கு ஓரளவுக்கு சரியாக இருக்கும். ஆனால் அது தொடர்ந்து நீடிக்கணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஐந்து ஐந்து முறை தாராளமாக செய்யணும். ஒரு நாளைக்கு ஐந்து முறை தாராளமாக செய்யும்போது தான் இந்த பிரச்சனையை நம்மால் முழுமையாக குணப்படுத்த முடியும். இதை நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்னா, நம்ம ஸ்னெல்லன் சார்ட் ஏற்கனவே முதல் நாள் வகுப்பில் எடுத்து ஒட்டி வைக்க சொன்னோம் வீட்டில். இதுக்கு மேலே நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா, தினமும் காலையில் எழுந்து வலது கண்ணில், அதாவது இடது கண்ணை மூடிட்டு வலது கண்ணில் பார்க்குறீங்க, எந்த வரிசையில் இருக்கக்கூடிய எழுத்துக்கள் தெரியலை அப்படிங்கிறத கவனிக்கிறீங்க. உதாரணமாக மூணாவது வரிசையில் இருக்கக்கூடிய எழுத்து உங்களுக்கு தெரியல அப்படின்னா அந்த மூன்றாவது வரிசையில் இருக்கக்கூடிய எழுத்து தெரியல அப்படிங்கிறத புரிஞ்ச உடனே நீங்கள் கண்ணை மூடிக்கிறீங்க. கண்ணை மூடிட்டு ஒரு இரண்டு நிமிடம் காத்திருந்து கண்களையே கவனித்து விட்டு கண்களுக்கு ரத்தம் போகிற மாதிரி, ரத்த ஓட்டம் போகிற மாதிரி உணர்ந்து அதற்கு பிறகு நீங்கள் கண்ணை திறந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு தெரியாத எழுத்துக்கள் ஓரளவுக்கு தெரியும். இயல்பாக இருக்கிற மாதிரி தெரியாது, ஓரளவுக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி வலது கண்ணை மூடிட்டு இடது கண்ணில் செய்கிறீங்க. இந்த மாதிரி செய்யும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நாளைக்கு அஞ்சு முறை செய்கிறோம், தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கோம், ஒவ்வொரு நாளும் செய்கிறோம் அப்படின்னா நம்முடைய கண் பார்வை கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வர தொடங்கிடும். அடுத்ததாக கண் எரிச்சல் இருக்கக்கூடிய நபர்கள், அடிக்கடி கண் எரிச்சல் ஏற்படுகிறது, அதிகமாக ஃபோன் பார்த்துட்டு இருக்கோம், ஃபோன் பார்த்துட்டு இருக்கும்போதே கண் எரிச்சல் ஏற்படுகிறது அப்படின்னா அதுக்கு என்ன தீர்வு காணலாம் அப்படின்னா, முதல் விஷயம் வேலையின் காரணமாக கைபேசியையோ நம்ம கணினியோ பயன்படுத்துறது அப்படிங்கிறது வேறு, சும்மாவே பயன்படுத்துறது வேறு. வேலையின் காரணமாக பயன்படுத்தினாலும் மொபைல் ஃபோனை பயன்படுத்துகிறத நம்ம அந்த நேரத்தை குறைக்கணும். அடுத்ததாக கண் எரிச்சல். கண் எரிச்சல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது, அதிகமாக ஃபோன் பார்க்குறதால கண் எரிச்சல் ஏற்படுகிறது அப்படின்னா நம்ம கண் பார்வையை குணப்படுத்தணும் அப்படின்னாலே ஃபோன் பார்க்கக்கூடிய நேரத்தை நம்மளால் எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு குறைக்கணும். கண் எரிச்சல் ஏற்படுகிற கண் எரிச்சல் ஏற்படுகிறது அப்படிங்கிற பட்சத்தில் நம்முடைய தொப்புள் பகுதியில் தேங்காய் எண்ணெய் தடவி ம மசாஜ் பண்ணணும். தொப்புளை சுற்றி மசாஜ் பண்ணும்போது கண் எரிச்சலை நம்மளால் குணப்படுத்த முடியும். இந்த தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நெய் பயன்படுத்தியும் தொப்புளில் மசாஜ் பண்ணி கண் எரிச்சலை குணப்படுத்த முடியும். நன்றி.